அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் தனது அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியில் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைய இருக்கிறாருங்க. இதன் காரணமாக உங்களுக்கு ஏற்பட போகும் குருட்டு ராஜயோகம் என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள், பயிர்கள் வாழ்கின்றன, வளர்கின்றன. கோடை, குளிர், மழை போன்ற பருவ மாற்றங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகின்றன. அத்தகைய சிறப்பு மிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள். சூரியன் சிவபெருமானுடைய வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும், விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் 1000 கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றாரு. சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் செல்வாரு. அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது. சூரியன் பச்சை நிறைமுடைய 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு. அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம்தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவாறு. சூரியனுடைய ரதம் பொன்மயமானது. அந்த ரதத்திற்கு 5 ஆரங்களும் 3 நாபிகளும் உண்டு. 3 நாபிகளும் 3 காலத்தை குறிக்கும். சூரிய சக்கரத்தில் உள்ள 6 கட்டைகளும் 6 ருதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்தராயணம் தட்சியானயத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய தேரில் 4 பட்டணங்களை சுற்றி வந்து காலை, மதியம், மாலை, அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறாரு. சூரிய பகவான் வழிபாடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமி.
ஆகும். இது சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நவ கிரகங்களுடைய செயல்பாடு ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த கிரகங்களுடைய தலைமை பண்பு அதிகம் உடையவர் சூரிய பகவான். 9 கோள்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி தேவை. குறிப்பாக ஜீவராசிகள் வாழ்வதற்கு சூரியன் தான் காரணம். குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களுடைய தந்தையான சூரிய பகவான் ஆளுமை திறன் கொண்ட தலைவன் ஆவார். சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவருடைய திறன்கள் எல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சூரிய பகவான் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு. எதிரிகள் புடை சூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை புரண்டாலும் அதனை தாங்கி நிற்கும் தலைமை பண்பை சூரிய பகவான் வழங்குகிறாரு. சுற்றி இருக்கும் எதிரிகளுடைய கூட்டத்தின் நடுவே உங்களை தலைவனாக்கி அழகு பார்க்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது அதிகாலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும். அப்படி முடியாவிட்டால் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் வெறும் வயிற்றில் குடித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேலே தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி கொள்ள வேண்டும். பின்னர் நீர் பூமியை நோக்கி விடுமாறு சாய்க்க வேண்டும். இவ்வாறு ஐபூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பட்சத்தில் நாம் நினைத்த காரியம் கைகூடும். இந்த வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனுடைய பரிபூரண அருளாசி கிடைக்கும் என்பது ஐதீகம். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சூரிய பகவான் தனது அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதுவும் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் என்ன மாதிரியான ராஜயோக பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் சனி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஆட்சி நிலையில் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால தொழில் மற்றும் வியாபார ரீதியான பல முன்னேற்றங்கள் நிறை ஒரு தருணமா இந்த சூரிய பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய உதவியை நீங்கள் நாடி இருந்தாலும் கூட அவற்றிற்கான முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. சூரியன் பலமாக இருப்பதால் அரசாங்க காரியங்கள் பலக்குங்க. அரசாங்க காரியங்கள் பலிக்குங்க. குறிப்பா உங்களுடைய அரசாங்க உத்தியோகத்திற்கான தேர்வுகள் எழுதி முடித்துவிட்டு தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் மகர ராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. போட்டி தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தந்தை மற்றும் அவர் சார்ந்த உறவுகள் கை கொடுக்குங்க.
5, 10க்குரிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதால பிள்ளைகளுடைய விஷயத்தில் சந்தோஷம் உண்டுங்க. அவர்களுக்காக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து வருமானம் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இரட்டிப்பு வருமானம் கிடைப்பதால மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு தருணமா இந்த சூரிய பெயர்ச்சி அமைய இருக்குதுங்க. அதே போல வருமானம் அதிகரிக்கும் பட்சத்தில் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்குதுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. பிறரை நம்பி ஏமாற வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணத்துல திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. காரணம், தற்போது முழுமையாக உங்களுக்கு இன்னும் ஏழரை சனி முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால இந்த விஷயத்தில் அதிக எச்சரிக்கை தேவைங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கேது மனக்குழப்பம் தருவாருங்க. இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால குடும்ப உறவுகளுக்குள் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. பிறரை நம்பி ஏமாற வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. வெளிநாட்டு உத்தியோகமோ திருமண முயற்சிகளோ இது மாதிரியான விஷயங்களுக்கு யாரையும் நம்பி பணத்தை கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. அபிஷேகத்திற்கு தேவையான பொருள் உங்களால் இயன்றளவு வாங்கி கொடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.